Hello friends, welcome to Rin samayal. இன்னைக்கு நம்ம Rin samayal சேனலில் கோதுமை மாவில் சாஃப்டான வாழைப்பழ பூரண போளி. ஒரு கப் அளவு கோதுமை மாவு இருந்தால் போதுங்க. சாஃப்டான இனிப்பு போலியை சட்டுன்னு செஞ்சிடலாம். மைதா மாவில் செய்கிற போலி போலவே இந்த ஸ்வீட்டான சாஃப்ட் போலியும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்குக்கு
இந்த கோதுமை மாவு போலியை சட்டுன்னு செய்யலாம்.
Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். கோதுமை மாவில் இனிப்பு தோசை செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நான் வீட்டில் அரைச்ச மாவு தான் எடுத்திருக்கேன். கலருக்காக கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கணும். தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி நாம் சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைகளில் வாங்கி சாப்பிட்ற போலி போலவே இந்த கோதுமை மாவில் செய்கிற போலியும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். மாவளந்த கப்பில் ஒரு கப்பளவு தண்ணி எடுத்திருக்கேன். பச்சை தண்ணி தான் நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். போலி செய்கிறதுக்கு கலருக்காக நான் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கங்க. இந்த அளவு தண்ணி சேர்த்தா போதும். சப்பாத்தி மாவு பதத்துக்கு சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். இந்த அளவு சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். மேல் மாவு காஞ்சிராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் தடவி வச்சிடலாம். இந்த மாவு பிசைகிறதுக்கு எனக்கு அரை கப் அளவு தண்ணி தேவைப்பட்டுச்சு. உங்களுக்கு எந்த அளவு தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. அரை மணி நேரத்துக்கு மூடி போட்டு அப்படியே மாவை ஊற வச்சிடணும். போலி செய்கிறதுக்காக 3 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். பழமான வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. நான் எடுத்திருக்க ஒரு கப்பளவு மாவுக்கு 3 வாழைப்பழம் கரெக்டாக இருந்தது. சின்ன வாழைப்பழமாக இருந்ததுன்னா 3 எடுத்துக்கலாம். பெரிய வாழைப்பழமாக இருந்ததுன்னா 2 எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். 3 வாழைப்பழத்தையும் நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் மாவளந்து எடுத்தோமோ அதே கப்பில் 1/4 கப் அளவு ரவை எடுத்திருக்கேன். கடாயில் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ரவையை வறுத்துக்கணும். வறுத்தது வறுக்காதது எந்த ரவை வேணாலும் சேர்த்துக்கலாம்.
அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு 5 நிமிஷத்துக்கு ரவையை வறுத்து விட்டுக்கோங்க. நெய்யிலே வறுத்துட்டு செய்யும்போது இனிப்பு தோசை சாப்பிட்றதுக்கு டேஸ்டாக இருக்கும். ரவையோட கலர் மாறிடாமல் வறுத்துக்கோங்க. ரவை வறுபட்டுருச்சு. மாவளந்த கப்பில் 1/4 கப்பளவு தண்ணி எடுத்துக்கோங்க. பச்சை தண்ணி தான் நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ரவையை நல்லா கிண்டி விட்டுறணும். சின்ன சின்ன உருண்டைகள் இருந்ததுன்னா கரண்டியிலே உடச்சி விட்டுருங்க. நாம் ஊற்றின தண்ணியை ரவை உறிஞ்சினதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ரவையை கையெடுக்காமல் கலந்து விட்டுறணும். நாம் எடுத்திருக்க 1/4 கப்பளவு தண்ணியையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ரவையை வறுக்கும்போது இந்த தண்ணியிலே ரவை நல்லா வெந்துடும். சாப்பிட்றதுக்கு கோதுமை மாவு தோசை டேஸ்டாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணி சேர்த்து வறுக்கும்போது ரவை வெந்துடும். அதே சமயம் குழையாமலும் இருக்கும். முதவே தண்ணி அதிகமாக சேர்த்துட்டோம்னா ரவை குழஞ்சிரும். கட்டிகள் இல்லாமல் உதிரி உதிரியாக ரவையை வறுத்தாச்சு. கொஞ்சமாக கையில் அள்ளி சாப்பிட்டு பார்த்தோம்னா ரவை நல்லா வெந்திருக்கும். ரவை குழையாம நல்லா வெந்துருச்சு. இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க வாழைப்பழத்தையும் சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் ரவை நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கிண்டி விட்டுருங்க. வாழைப்பழம் சேர்த்து செய்யும்போது போலி சாஃப்டாக இருக்கும். மாவளந்த கப்பில் அரை கப்பளவு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு சர்க்கரை நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கலந்து விட்டுருங்க. நாம் எடுத்திருக்க ரவை வாழைப்பழத்துக்கு அரை கப்பளவு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னா 3/4 கப்பளவு சர்க்கரை சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். நான் இன்னைக்கு மீடியமான அளவில் தான் பூரணம் செய்ய போகிறேன். நாம் சேர்த்துருக்க சர்க்கரை உருகி கொல கொலப்பான பதத்துக்கு வந்துடும். ரவை வாழைப்பழம் உருட்டு பதத்துக்கு கடாயில் ஒட்டாமல் வர வரைக்கும் அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். சர்க்கரை திக்கான பதத்துக்கு வந்துருச்சு. இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் விருப்பப்பட்டா சேர்த்துக்கங்க.
பூரணம் கடாயில் ஒட்டாமல் திரண்டு வந்துருச்சு. போலி செய்கிறதுக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆயிருச்சு. இதுதான் சரியான பதம். கை பொறுக்கிற அளவு சூடு வர வரைக்கும் அப்படியே இறக்கி வச்சிடலாம். எந்த அளவு உங்களுக்கு பூரணம் பெருசாக அல்லது சின்னதாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா பூரணத்தையும் உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். கையில் நெய்யோ அல்லது எண்ணெயோ எதுவுமே நம்ம தடவ தேவையில்லை. கையில் உருட்டுறதுக்கு ஒட்டாமல் வரும். நாம் சேர்த்துருந்த ரவை குழையாமல் முழுசு முழுசாக அப்படியே இருக்குது. அதே சமயம் நல்லா வெந்திருக்கு பாருங்க. பூரணம் எல்லாத்தையுமே உருண்டையாக உருட்டியாச்சு. 10 உருண்டை வந்திருக்கு. உருட்டி வச்சிருக்க இந்த உருண்டையை எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். அரை மணி நேரமாக மாவு நல்லா ஊறிடுச்சு. இன்னொரு தடவை மாவை நல்லா பிசைஞ்சுக்கணும். நாம் பிசைஞ்சு வச்சிருக்க மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சிடலாம். போலி தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எந்த அளவு உங்களுக்கு பெருசாக அல்லது சின்னதாக போலி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் தடவிட்டு உருட்டினோம்னா ஒட்டாமல் வரும். போலி செய்கிறதுக்கு மாவு ரெடி ஆயிருச்சு. நான் சின்ன பாலித்தீன் கவர் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக வாழை இலையில கூட போலி தட்டலாம். கவரில் கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் தடவிட்டு நாம் உருட்டி வச்சிருக்க உருண்டையில் ஒன்று எடுத்து சின்ன தோசை போல் தட்டிடணும். பூரணத்தை உள்ளே வச்சுட்டு ஓரத்தில் இருக்க பகுதிகள் எல்லாத்தையுமே மடிச்சு விட்டுறணும். பிரிஞ்சு வராத அளவுக்கு மடிச்சுட்டு உருண்டையாக உருட்டிக்கங்க. மறுபடியும் கவரில் வச்சுட்டு மெலிசான தோசை போல் தட்டிடணும். இப்போ நமக்கு போலி ரெடி ஆயிருச்சு. கவர்ல இருந்து எடுக்கும்போது ஈஸியாக வந்துடும். தோசைக்கல்ல நெய் சேர்த்துட்டு நாம் திரட்டி வச்சிருக்க போலியை கல்லில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி விட்டுறணும். அப்ப அப்ப திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் கலர் மாறினதுக்கு அப்புறமா போலியை எடுத்துடலாம். சுட சுட கோதுமை மாவுல செஞ்ச இனிப்பு போலி சாஃப்டா ரெடி ஆயிருச்சு. ஈவினிங் ஸ்நாக்குக்கு சாஃப்டான இனிப்பு போலி ரெடி ஆயிருச்சு.
போலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கோதுமை மாவு இனிப்பு தோசை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.